பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். துஆவின் சிறப்புகள். துஆ என்பது அல்லாஹ்வை அழைத்து அவனுடைய அருளை வேண்டுவதாகும். அல் குர்ஆன் நாற்பதாவது அத்தியாயம் அறுபதாவது வசனத்தில் இறைவன் கூறுகிறான், நீங்கள் உங்களுக்கு வேண்டியவை அனைத்தையும் என்னிடமே கேளுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனையை அங்கீகரித்துக் கொள்வேன். துஆ ஓர் மிகச்சிறந்த வணக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிரார்த்தனைதான் வணக்கமாகும். என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதில் தருகிறேன். நூல் அபு தாவூத். துஆ என்பது ஒரு விசுவாசியின் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம். அது விதியை மாற்றும். துஆவை கொண்டு நாம் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டோம். அது இல்லாமல் நாம் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. அல் குர்ஆனில் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், நபியே, உம்மிடம் என் அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் அதற்கு நீர் கூறுவீராக, நிச்சயமாக நான் உங்களுக்கு சமீபமானவன். எவரும் என்னை அழைத்தால் அந்த அழைப்பாளரின் அழைப்புக்கு விடையளிப்பேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.